நாங்கள் அரக்கோணத்துலேருந்து வந்திருக்கோம்.
புளியம்பட்டிண்ணா.
ராணிப்பேட்டை மாவட்டம்ண்ணா, வாலாஜா.
Erode Manikandanங்க.
இது எழுபத்தி ஏழு.
மணியை நம்பி வாங்கலாம்.
கண்டிப்பா வாங்கலாம். அவரை நம்பி வரலாம்.
இது எண்பத்தி நாலு, அது எண்பத்தி ஆறு.
யார் வேணாலும் எந்த இடத்துல இருந்து வேணாலும் வந்து வாங்கிக்கலாம்.
நம்பி வாங்கலாம். அவர்
நம்பி வாங்கலாம். அவருக்கு
அறுபது ரூபா சொல்லி நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு முடிச்சு.
அறுபத்தி ரெண்டாயிரம் ஆறு பல்லு கிடாரி ஹெச்எஃப் கண்ணுங்க.
இது எண்பத்தாறாயிரம் ரூபாய்.
நாலு மாடு வாங்கி மொத்தம் ஒரு ஏழு மாடு எடுத்திருக்கோம்.
இங்கே வார Erode Manikandan ஃபேமஸ்ங்க, கொண்டா பார்க்கலாம்.
Erode Manikandanங்க.
வணக்கங்க.
வணக்கங்கண்ணா.
எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க?
புளியம்பட்டிண்ணா. புளியம்பட்டி. புளியம்பட்டி.
ஆ, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
மாடு தானே வச்சிருக்கேண்ணா.
மாடு தான் வச்சிருக்கீங்க. எத்தனை மாடு வச்சிருக்கீங்க?
நாலு மாடு இருக்குதுண்ணா.
நாலு மாடு வச்சிருக்கீங்க.
இதோட அஞ்சாச்சு.
இது சேர்ந்தீங்கன்னா அஞ்சு.
அஞ்சாச்சுண்ணா.
என்ன வியாபாரம் பண்ணிட்டு இருக்கீங்க? விவசாயம்.
பால் தான்.
விவசாயம், பால்.
பால்.
இப்போ பாலுக்காக தான் வாங்கி சரிங்க.
பாலுக்காக தான் வாங்கிட்டு போறோங்க.
எத்தனை மணிக்கு வந்தீங்க காலையில?
நான் ரெண்டு மணிக்கே வந்துட்டேன்.
ரெண்டு மணிக்கே வந்து இப்பதான் மாடு பிடிச்சிட்டு வந்தீங்க.
ஆமாண்ணா, அப்படியே வாங்கிட்டுங்க, கட்டி வச்சுட்டு வாங்கிட்டு வந்து
கட்டி வச்சிருந்தீங்க. சரி, உங்களுக்கு மாடு பிடிச்சிருக்குங்களா?
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குதுண்ணா.
ரொம்ப பிடிச்சிருக்கு.
இந்த கலராக தான் வேணும்னு எடுத்தோம்.
எத்தனை பல்லுங்க?
ஆறு பல்லுண்ணா.
ஆ, என்ன ரகங்க?
இது ஹெச்எப்ண்ணா.
ஹெச்எஃப் மாடு.
ஹெச்எஃப். ம், ஆ, ஹெச்எஃப்
ஹெச்எஃப் கிராஸ். சரி. உங்கள் ஊருக்கு கிளைமேட்டிக் செட் ஆகுங்களா?
கிளைமேட் செட் ஆகுண்ணா. அங்கெல்லாம் கூலிங்க நிறைய.
பால் எத்தனை லிட்டர் கறக்கன்னு இருக்காங்க?
பால் பாஞ்சு லிட்டர் வரும்ண்ணா ஒரு நாளைக்கு.
பாஞ்சு லிட்டர்
ஒரு நாளைக்கு பாஞ்சு லிட்டர் வரும்.
யார் வாங்கி கொடுத்தாங்க?
Erode Manikandan.
Erode Manikandan.
அவர்கிட்ட தான் நாலு ரூபாய் வாங்கிக்கிறோம். இதோட அஞ்சு.
கண்ணு எப்போ போட்டதுங்க?
கண்ணு போட்டு ஒரு வாரம் ஆச்சுண்ணா.
ஒரு வாரம் ஆச்சு. என்ன கண்ணு?
காலக்கண்ணுங்க.
காலக்கண்ணு.
ஆமாங்க.
நல்லது, நன்றிங்க.
ஆ சரி.
ஆ வணக்கங்கண்ணா.
வணக்கண்ணா.
எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க?
நான் வந்து பெரம்பலூர் மாவட்டம் வேப்பூர் கிராமத்துல இருந்து வந்திருக்கேண்ணா.
இது மாடு வாங்க எத்தனை மணிக்கு வந்தீங்க?
மணி ஒரு மூணு மணிக்கெல்லாம் வந்துட்டேன் நாங்கள்.
மூணு மணிக்கெல்லாம் வந்துட்டீங்க.
வந்துட்டேண்ணா.
மாடு உங்களுக்கு பிடிச்சிருக்குங்களா?
ஆ, பிடிச்சிருக்குண்ணா. ரொம்ப பிடிச்சிருக்கிறதுனால தான் விடாம வாங்கிட்டு வந்தது.
என்ன ரகங்க? என்ன ரகங்க இது?
இது சிந்துண்ணா.
சிந்து ரகங்களா? எத்தனை பல்லு?
எனக்கு சரியா தெரியல.
ஆ, யார் மணியாண்ணா வாங்கி தந்தாருங்களா?
ஆ, மணி அண்ணா வாங்கி கொடுத்தாங்க.
எத்தனை லிட்டர் பால் கறக்குன்னு சொல்லியிருக்காங்க?
மணி அண்ணா அக்குட்டியா சொன்னது பாஞ்சு லிட்டர் அப்படின்ட்டு இருக்காரு.
ஆ, எத்தனாவது ஈத்துங்க?
இது ரெண்டாவது இது அப்படின்னாங்க.
ரெண்டாவது ஈத்துங்களா?
ஆ,
சரி, ஓகே. மணியாண்ணா நம்பி வாங்கலாங்களா?
கண்டிப்பாக வாங்கலாம்.
சரிங்க.
அவரை நம்பி வரலாம். யார் வேணாலும் எந்த இடத்துல இருந்து வேணாலும் வந்து வாங்கிக்கலாம்.
என்ன விலைங்கண்ணா?
விலை வந்து எழுபதாயிரம்ண்ணா. ஆ,
எழுபதாயிரங்களா? அவங்க எவ்வளோ சொன்னாங்க?
அவங்க சொன்னது எழுபத்தி ரெண்டு, எழுபத்தி ரெண்டு குறையவே இல்லை. அண்ணன் வந்து அப்புறம் பேசி எங்களுக்கு பிடிச்சதுனால அண்ணன் வந்து இன்னும் கம்மியாக கேட்டார். இருந்தாலும் எங்களுக்கு பிடிச்சதுனால மறுபடியும் அதே ரேட்டுக்கு வாங்கிட்டோம்.
சரிங்கண்ணா, நன்றி. எத்தனை மாடு வச்சுருக்கீங்க?
இதுதான் ஃபஸ்ட்டு மாடு எனக்கு.
ஃபஸ்ட்டு மாடுங்களா?
ஆமாம் அண்ணா, நான் சின்ன பிள்ளையில இருக்கும்போது நம்ம வீட்டில் இருந்தது, இப்போ இல்லை. இப்போ நான் ஃபஸ்ட்டு இப்போ தான் ஆரம்பிக்கிறேன்.
சரிங்கண்ணா, மிக்க நன்றிங்க.
அண்ணா ஓகே.
என்ன, எனக்கு ஒரு சந்தேகம்.
ஆனால் மாடு பல்லு பார்த்து வாங்குறது எப்படிண்ணா?
அதாவது பல்லு பார்க்கணும்னா ஒரு தலைச்சனில் நம்ம ஒரு கண்ணுக்குட்டி வாங்கணும்னா கண்ணுக்குட்டி வந்து நம்ம எப்படி மனுஷனுங்களுக்கு எப்படி ரெண்டு பல்லு குழந்தைங்களுக்கு உளுந்து முளைக்கிறோம், அதாட்டம் ரெண்டு பல்லு ஃபஸ்ட்டு வரும்.
ஆ. ம்.
அதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் பருவ வயசு.
ம்.
அந்த பருவ வயசுல நம்ம செனை ஊசி வைப்போம். அது மெச்சூர் ஆகும் மேலே நாலு பல்லு ஆகும், ஆறு பல்லு, எட்டு பல்லுன்னு அந்த சிறும்பல்லெல்லாம் உளுந்து அந்த பெரும்பல்லு உழுவு மேலே தான் மாடோட மெச்சூரும்பாங்க.
ஆ.
அந்த பல்லு பார்த்து தான் வயசு கண்டு. இது த ஒரு ஒரு வருஷத்து கன்று, ஒன்றரை வருஷத்துக்கு கன்று, ரெண்டு வருஷத்துக்கு கன்று அப்படின்னு கணக்கு பார்க்குற அந்த பல்லை பார்த்தோம்.
ம். அப்படி.
ஒரு எட்டு பல்லு ஆயிடுச்சுன்னா அது மெ மெஜாரிட்டியான மாடு, மெச்சூரான மாடுங்கிறது.
ஆ. சரி.
அந்த எட்டு பல்லு கடைசியாக தேய்மானமாகி தேவாகமான நம்மளாட்டம் பதினாறு வயசுலேருந்து இருபது வயசு, இருபத்தஞ்சி வயசு, நாற்பது வயசு, ஐம்பது வயசு, அறுபது வயசு, எழுபது வயசுன்னு வயசாகிறங்கிற கண்டிஷனில் அந்த பல்லு தேய்மானத்தை வச்சு அந்த வருஷங்களை வச்சு நம்ம கண்டுபிடிக்கிறதா பல்லு பார்த்து வாங்குறது.
ம். ம்.
இப்போல்லாம் பார்த்தீங்களா எப்படி இப்போ இள வயசுக்காரங்களுக்கு சின்ன வயசுலேயே சர்க்கரை வியாதி வருதோ அதாட்டம் மாடுகளே இப்போ த தலைச்சனே ஆறு பல்லு வந்துடுது, நான் முளைப்பல்லு வந்துடுது, ரெண்டாவது வீட்டில் முளைப்பல்லு வந்துடுது, அப்படி மேக்ஸிமம் பல்லு சேர்ந்துக்குது எல்லாமே.
ஆ. மாடுகள். ஆ.
அதனால் அதெல்லாம் கணக்கு இல்லை, வயசு தான் கணக்கு, மாடோட உருவ அமைப்பு அது அதுதான் கணக்கு. இப்போ நம்ம வீடியோவை பார்த்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கொஞ்சம் ஆதரவு கொடுங்க.